අධ්‍යාපන ප්‍රතිසංස්කරණ පිළිබඳව අපේ රටේ සැලකිය යුතු කාලයක් තිස්සේ සාකච්ඡා වෙමින් පැවතුණා.
கல்வி மறுசீரமைப்பு தொடர்பில் எமது நாட்டில் குறிப்பிடத்தக்க அளவு காலம் பேச்சுவார்த்தைகள் முன்னெடுக்கப்பட்டன.
ඒ නිසා මම කියන්නේ නැහැ මේක මේ අපි ඇවිල්ලාම ආරම්භ කරා කියලා.
எமது அரசாங்கம் வந்து இதனை ஆரம்பித்ததாக குறிப்பிடவில்லை.
අධ්‍යාපනයට සම්බන්ධ විවිධ ක්ෂේත්‍රවල අය, ඒ අධ්‍යාපනඥයන්ගේ සිට සාමාන්‍ය ජනතාව දක්වා මේ අධ්‍යාපනයේ පුළුල් ප්‍රතිසංස්කරණයක් විය යුතුයි කියන තැන ඉන්නවා.
கல்வித்துறையோடு தொடர்புபட்ட பல்வேறு தரப்பினரும் கல்வியாளர்களும் சாதாரண மக்களும் கல்வித்துறையில் முழுமையான மாற்றம் ஏற்படுத்தப்பட வேண்டும் என்ற நிலைப்பாட்டில் உள்ளார்கள். கல்வி திணைக்களம் குறிப்பிடத்தக்க காலம் அது தொடர்பில் செயற்படுகின்றது.
ඒ සඳහා ජාතික අධ්‍යාපන ආයතනය සැලකිය යුතු කාලයක සිට වැඩ කරමින් ඉන්නවා.
தேசிய ரீதியில் இதனோடு தொடர்புபட்ட தரப்பினர்கள் கலந்துரையாடியுள்ளார்கள்.
ඒ අය දේශීයව මේකට සම්බන්ධ පාර්ශ්වයන් එක්ක සාකච්ඡා කරලා තිබෙනවා සහ විදේශීය ජාත්‍යන්තර අත්දැකීම් අරගෙනත් තිබෙනවා.
வெளிநாடுகளில் சர்வதேச அனுபவம் உள்ளவர்களின் அனுபவங்களையும் பெற்றிருக்கின்றார்கள். கல்வி மறுசீரமைப்பு குறித்த யோசனைகள் முன்வைக்கப்பட்டுள்ளன. பேச்சுவார்த்தைகள் இன்னும் நிறைவடையவில்லை.
එතකොට අපි දැන් මේ අධ්‍යාපන අමාත්‍යාංශය විසින් යම් යෝජනාවලියක් ඉදිරිපත් කරලා තිබෙනවා.
இதனோடு தொடர்புபட்ட தரப்பினருக்கு கருத்துக்களையும் யோசனைகளையும் முன்வைக்க சந்தர்ப்பம் உள்ளது. பிரதமர் தலைமையிலான கல்வி அமைச்சு கல்வி மறுசீரமைப்பை மேற்கொள்வதற்கு எமது நாட்டில் உள்ள ஆசிரியர்களுக்கு பெருமளவில் பயிற்சி வழங்க வேண்டும்.
තාමත් මේ සාකච්ඡා අවසන් නැහැ. මේකට සම්බන්ධ විවිධ පාර්ශවයන්ට තමන්ගේ යෝජනා අදහස් ඉදිරිපත් කරගන්න තව කාලය තිබෙනවා.
அதற்கு தேவையான அடிப்படை வசதிகளை ஏற்படுத்துவதற்கு இந்த பேச்சுவார்த்தைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன.
ඇත්තටම අගමැතිතුමිය ප්‍රමුඛ අධ්‍යාපන අමාත්‍යාංශය කරමින් ඉන්නේ දැන් මේ අධ්‍යාපන ප්‍රතිසංස්කරණ ඉටු කරගන්නට නම් අපේ රටේ ගුරුවරුන් විශාල ප්‍රමාණයක් පුහුණු කරගන්න ඕන.
இந்த மறுசீரமைப்பு யோசனை இதுவரை பூர்த்தி செய்யப்படவில்லை. யோசனைகளை தயாரித்து பூர்த்தி செய்து ஆசிரியர்களை பயிற்றுவித்து கொள்ளளவை அதிகரிக்கச் சென்றால் கல்வி மறுசீரமைப்பை மேற்கொள்ள முடியாது. இதனோடு தொடர்புபட்ட சகல தரப்புக்கும் தமது யோசனைகளை முன்வைக்க கல்வி அமைச்சு சந்தர்ப்பம் வழங்கியுள்ளது.
ඒ සඳහා අවශ්‍ය කරන මූලික පහසුකම් සම්පාදනයට තමයි මේ සාකච්ඡාවට ආරම්භ කරලා තිබෙන්නේ.
அவை அனைத்தையும் கவனத்திற்கொண்டுதான் கொண்டுதான் இறுதியில் இந்த கல்வி மறுசீரமைப்பு தயாரிக்கப்படும்.
මෙම ප්‍රතිසංස්කරණ යෝජනා කිසිසේත්ම අවසන් වෙලා නොවේ.
முதலாம் தரம் மற்றும் ஆறாம் தரத்தில் தான் இந்த மறுசீரமைப்பு ஆரம்பமாகிறது.
නමුත් යෝජනා සකස් කරලා අවසන් වෙලා හුරු පුහුණු කරලා ධාරිතා පුළුල් කරලා යම් කියන්න ගියොත් ප්‍රතිසංස්කරණ කරන්න හම්බෙන්නේ නැහැ.
அரசாங்கம் என்ற வகையில் நாம் சிந்திக்கின்றோம். புதிய உலகத்துடன் பிள்ளைகள் முன்னோக்கி செல்லும் போது பிள்ளைகளின் மொழி அறிவு, அழகியற்கலை, கணிதம் போன்று தொழில்நுட்ப விடயங்களிலும் பிள்ளைகளுக்கான அறிவை மேம்படுத்த வேண்டும் என நாம் நினைக்கின்றோம்.
ඉදිරි දවස් කිහිපයෙන් වෙන් කරලා තිබෙන අධ්‍යාපන අමාත්‍යාංශය විසින් මේකට සම්බන්ධ සියලු පාර්ශවයන්ට තමන්ගේ අදහස් යෝජනා ඉදිරිපත් කරන්න.
பாட விதானங்களில் தொழில்நுட்ப கல்வித்துறையில் குறைபாடு உள்ளது.
ඒ අදහස් යෝජනා සියල්ල සැලකිල්ලට අරගෙන තමයි අවසානයේ මේ අධ්‍යාපන ප්‍රතිසංස්කරණ සකස් වෙන්නේ.
உலகளாவிய ரீதியில் கல்வித்துறை மாற்றமடைந்துள்ளது. அவை அனைத்தையும் கவனத்திற்கொண்டு ஓரளவு பேச்சுவார்த்தை ஆரம்பமாகியுள்ளது. எவருக்கும் அதனோடு தொடர்புபட முடியும்.
කොහොමත් එක සහ හය ශ්‍රේණි සඳහා තමයි ඉස්සෙල්ලා මේ ප්‍රතිසංස්කරණ ආරම්භ වෙන්නේ.
வரலாறு, அழகியற்கலை, தர்க்கவியல், கணிதம், தொழில்நுட்பம் ஆகிய சகலவற்றையும் உள்ளடக்கி அவற்றை கற்றுக்கொள்ளும் மாணவர்களை உருவாக்குவதே எமது நோக்கம்.
අපි රජයක් හැටියට කල්පනා කරනවා අලුත් ලෝකයත් එක්ක දරුවන් ඉදිරියට ගමන් කිරීමේදී දරුවන්ගේ භාෂා ඥානය, දරුවන්ගේ සෞන්දර්ය කුසලතාවයන්, ගණිතමය හැකියාව වගේම තාක්ෂණය සම්බන්ධයෙන් දරුවන්ට තියෙන දැනුම අවබෝධය පුළුල් කළ යුතුයි කියලා.
இவற்றை அரசியல் கருவிகளாக பயன்படுத்தாது தயவு செய்து பாராளுமன்றத்தில் இதற்கான கலந்துரையாடுவதற்கான சந்தர்ப்பம் வழங்கப்படும். விவாதமும் நடைபெறும். குழுவாக வந்து கல்வி அமைச்சுக்கு யோசனைகளை முன்வைக்க முடியும்.
අපි මේ විෂය නිර්දේශ ඇතුලේ විශේෂයෙන් තාක්ෂණ විෂය තබා ගැනීමට බර තැබීමේ අඩුවක් අපි දකිනවා.
அதன் பின்னர் சிறந்த மறுசீரமைப்பை நாட்டுக்கு எம்மால் முன்வைக்க முடியும்.
ඒ වගේම ලෝකයේ අධ්‍යාපන ක්‍රම වෙනස් වෙලා තිබෙනවා.
எவரேனும் கல்வி மறுசீரமைப்பு ஏற்படக்கூடாது என கூறுவதாக இருந்தால் முன்னால் வந்து குறிப்பிட முடியும்.
මේ සියල්ල සැලකිල්ලට අරගෙන යම් සාකච්ඡා ප්‍රමාණයක් ආරම්භ වෙලා තිබෙනවා.
நாம் நினைக்கின்றோம் மாற்றம் வேண்டும் என்று.
ඒකට කාටත් සම්බන්ධ වෙන්න පුළුවන්කමක් තියෙනවා.
அந்த மாற்றம் நாட்டின் கலாச்சாரம், வரலாறு என்பதை பாதுகாத்துக் கொண்டு வலுவாக இருந்து கொண்டு எதிர்கால உலகுக்கு ஏற்ற பிள்ளைகளை உருவாக்க வேண்டிய தேவை எமக்கு உள்ளது.
ඉතිහාසය, සමුද්දරය, තර්කණය, ගණිතය, තාක්ෂණය මේ ආදී සියල්ල සංස්කෘතිය වගේම අපේ ඉතිහාසය සියල්ල ආරක්ෂා කරගනිමින් ඒ මත ශක්තිමත්ව පිහිටමින් අනාගත ලෝකයේත් එක්ක යන දරුවෙක් නිර්මාණය කරගන්න අපිට ඕනකමක් තියෙනවා.
இந்நிலையில் நீர்த்தேக்கங்கள் மற்றும் வனப்பகுதிகளை அடையாளப்படுத்தும் செயல்பாடுகளின் கீழ் தற்போது நாற்பத்தெட்டு வாவிகள் அடையாளப்படுத்தப்பட்டுள்ளதாக அமைச்சர் தெரிவித்தார். முதற்கட்டத்தின் கீழ் அவற்றில் இருபத்தி மூன்று வனப்பகுதிகள் அடையாளப்படுத்தப்பட உள்ளன.
පසුගිය කැබිනට් මණ්ඩලය තීන්දුවක් ගත්තා.
கடந்த அமைச்சரவை தீர்மானம் ஒன்றை மேற்கொண்டது.
වාරිමාර්ග දෙපාර්තමේන්තුවට අයත් ජලාශවල රක්ෂිත ලකුණු කිරීම සඳහා ඒ සඳහා ක්ලීන් sri lanka ව්‍යාපෘතිය යටතේ පවතින අරමුදල් වලින් රුපියල් මිලියන සීයක් මේ වසර සඳහා වෙන් කරනවා.
நீர்ப்பாசன திணைக்களத்திற்குரிய நீர்த்தேக்கங்களின் வனப்பகுதிகளை அடையாளப்படுத்த தீர்மானித்தது. கிளீன் sri lanka வேலை திட்டத்தின் கீழ் நூறு மில்லியன் ரூபாவை இந்த வருடம் ஒதுக்கீடு செய்ய உள்ளோம். அதன் அடிப்படையில் தற்போது வனாந்திரங்களை அடையாளப்படுத்துவதற்காக நாற்பத்தெட்டு வாவிகள் அடையாளப்படுத்தப்பட்டுள்ளன.
ඒ අනුව දැනට රක්ෂිත සලකුණු කිරීම සඳහා වැව් හතළිස් අටක් හඳුනාගෙන තිබෙනවා.
அந்த நாற்பத்தெட்டு வாவிகளில் இருபத்தி மூன்று வனாந்திரங்களின் எல்லைகள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் அடையாளப்படுத்தப்படும்.
එම වැව් හතළිස් අටෙන් විසිතුනක සීමාවන් දෙදහස් විසිපහ වර්ෂයේදී ලකුණු කිරීම බලාපොරොත්තු වෙනවා.
இவ்வருடம் அடையாளப்படுத்தப்படும் வாவிகளில் அக்கரைப்பற்று பகுதியில் உள்ள இறக்காமம் வாவி, அனுராதபுரத்தில் உள்ள நுவர வாவி, திசவாவி, வாரியபொல தெதுரோய மின்னேறிய வாவி, கிரித்தலை வாவி, தம்தோவ வாவி, கந்தலாய் வாவி, இங்கிரிமிட்டிய வாவி உள்ளிட்ட இருபத்தி மூன்று வாவிகள் இவ்வருடத்திற்காக இனங்காணப்பட்டுள்ளன.
මේ වර්ෂයේදී සලකුණු කරන වැව් අතර අක්කරේපත්තු ප්‍රදේශයේ වැව, අනුරාධපුරයේ නුවර වැව, තිස්සමහාරාමේ තිස්ස වැව, වාරියපොළ දැදුරු ඔය, මින්නේරිය වැව, කිරිතලේ වැව, පුත්තලමේ තප්පෝ වැව, කන්රලේ වැව, ඉගිනිමිටිය වැව ආදී මේ වැව් වශයෙන් මේ වශයෙන් අපි හඳුනාගෙන තිබෙනවා.
அதனோடு தொடர்புபட்ட வனாந்தரங்களில் உள்ளவற்றை இப்போது குறிப்பிட முடியாது. நாற்பத்தெட்டு வாவிகளில் பராக்கிரம சமுத்திரம், கண்டி வாவி, பதவிய உள்ளிட்ட எஞ்சிய வாவிகள் உள்ளன. முதலாம் கட்டமாக வாவிகளோடு தொடர்புபட்ட வனாந்தரங்கள் அடையாளப்படுத்தப்படும்.
ඒතර මට මේ වෙලාවට කියන්න බෑ මේ වැව් රක්ෂිතවල දැන් තියෙන්නේ මොනවද කියන එක.
அவற்றில் காணப்படும் சட்டவிரோத நிர்மாணங்கள் தொடர்பில் உரிய நடவடிக்கைகள் எடுக்கப்படும்.
ඊළඟ හතරවෙනි වැවේදී පරාක්‍රම සමුද්‍රය ඇතුළු නුවර වැව, පදවිය ආදී ඉතුරු වැව් ප්‍රමාණයක් තිබෙනවා.
வாவி ஓரங்களில், வாவி கரைகளில் உள்ள சட்டவிரோத நிர்மாணங்கள் யாருடையது, அதன் பின்னர் அவை தொடர்பான சட்ட நடவடிக்கைகள் தொடர்பில் இப்போது எனக்கு இங்கு கூற முடியாது.
ඉතින් මේ පළවෙනි එක තමයි මේ වැව් රක්ෂිත ලකුණු කිරීම. ඒ රක්ෂිතවල තිබෙන අනවසර ඉදිකිරීම සම්බන්ධයෙන් අදාළ පාර්ශ්ව ඊට පසුව අදාළ කටයුතු සිදු කරයි.
நீர்ப்பாசன திணைக்களம் அடையாளப்படுத்தியதன் பின்னர் உரிய தரப்புகள் சட்ட நடவடிக்கைகளை மேற்கொள்வார்கள்.
ඒ ඒ ඒක ඇත්තටම වාරිමාර්ග දෙපාර්තමේන්තුව ලකුණු කරාට පස්සේදී අදාළ පාර්ශ්ව මේ නීතිමය ක්‍රියාමාර්ග ගනීවි.